அன்னை சீதாதேவியை புஷ்பக விமானத்திலே ராவணன் சிறையெடுத்து கொண்டு போயிட்டார். களவாட வந்த ராவணன் புஷ்பக விமானம் தயார் பண்ணி டெக்னாலஜி மூலமாக சீதையை கொண்டு போனதாக கம்பர் சொல்லிட்டார். தேடி சென்ற ஸ்ரீராமனோ கடலுக்குள்ள பாலம் போட்டு நடந்து போய் சீதையை மீட்டணும்னு போனார். இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு இன்னைக்கு திறனாய்வாளர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது தமிழ் காவியத்தின் திறனாய்வு. ஆனா அதுக்குடைய விளக்கம் என்ன? களவாடுறவனுக்கு குறுக்கு வழி, கண்டுபிடிக்கிறவனுக்கு நேரு வழி. சரானா? எப்படியோ விரைவில் சென்று கடத்தி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சென்று சீதையை சிறையெடுத்தார் ராவணன். சிறையெடுத்தே நீ சென்றாலும் நெறியோடு உன்னை சந்தித்து நெறியோடு மீட்டுவேன் என்று சொல்லி கடல்ல பாலத்தை போட்டு போனார் ஸ்ரீராமன். அந்த பாலத்தை போடுகிறான் என்ற செய்தி ராவணனுக்கு எட்ட வேண்டும். பால வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் செய்தி ராவணனுக்கு எட்ட வேண்டும். இத்தனை ஜீவஜந்துக்கள் அதற்கு ஆறுதல் கொடுக்கிறது என்பது ராவணனுக்கு தெரிய வேண்டும். இவ்வளவு வானரப்படைகள் எல்லாம் அதுக்கு துணையாக இருக்கிறது என்பது ராவணனுக்கு தெரிய வேண்டும். அத்தனை பேர்கள் அந்த நிகழ்வுகள் தொடங்கி பாலங்கள் நடந்து கொண்டிருக்கிற காலமெல்லாம் தெரிவது வரையாவது இந்த ராவணனுடைய மனம் திருந்துகிறதா என்ற ஒரு எதிர்பார்ப்புக்காக மட்டும்தான் அந்த பாலத்தின் வேலை சேதுபந்தனம் நடந்து கொண்டிருந்தது. ஆனா அந்த சூழ்நிலைகள் நடக்கிற பொழுது இடையில மாரீசன் போய், மாரீசனுக்கு அடுத்து உள்ள ஒரு துறவி, ஒரு குரு போய் ராவணன் சொன்னார், சீதையை வேண்டும் என்று தூக்கி வந்து விட்டாய், அவள் உன்னை விரும்ப வேண்டுமானால் நான் ஒரு வழி சொல்லுகிறேன் கேள் அப்படின்னார். ஆனா அவர் உள்ளத்துக்குள்ள ஒரு ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு ராவணனுக்கு ஒரு ஐடியா கொடுத்தார். ஸ்ரீராமனை போலவே நீ வந்து ஒரு வேஷத்தை போடு, அந்த ஸ்ரீராமனை போல நீ வந்து வேஷத்தை அலங்காரத்தை போட்டு சீதாதேவி பக்கத்துல போ, உன்னை ஸ்ரீராமர் என்று நினைத்து உன் அருகில் வந்து விடுவாள், உன் எண்ணம் நிறைவேறிவிடும். ஆனா இந்த எண்ணத்தை செய்ய சொல்லி சொன்ன துறவியினுடைய உள்ளத்துக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, ஸ்ரீராமனுடைய வேஷத்தை இந்த ராவணன் போடணும், அந்த தோற்றத்துக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு என்பதை அவன் உணர வேண்டும், அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய தர்மத்தை உணர்ந்தாவது இவன் மனம் திருந்த வேண்டும் என்று நினைத்து தான் அந்த வாசகத்தை அவர் சொன்னார். உடனே ஆசை கடலில் அகப்பட்டவன் ராவணன் மீசையெல்லாம் எடுத்தான், முடிகளை மாற்றினான், தோற்றத்தை நீல நிறத்துக்கு வண்ணமாக்கினான், அருமையான தன்னுடைய உடலை திருக்கோவிகளை உடலெங்கும் தீட்டிக் கொண்டான்.
மலர் சரத்தை கைகளிலே கட்டினான். ஒரு மலர் மாலையை கழுத்திலே போட்டான். துளசிமணி மாலையை உடலில் அற்புதமான பக்தனைப் போலே அலங்கரித்துக் கொண்டான். ஒரு தோளிலே வில்லும் இன்னொரு கையில் அபயமும் விட்டு அபயம் காட்டுவது போல் இட்டு அலங்காரமாக நின்று கொண்டு புறப்படுகிற வேளை முகத்தை பார்க்கக்கூடிய பளிங்கி இருந்தது, பளிங்கி கண்ணாடி. ஏன்னா அந்த காலத்துல கண்ணாடி கண்டுபிடிக்கக்கூடிய விஞ்ஞானி இருந்தாரா நீங்க ஒரு கேள்வி கேட்டுருவீங்க. ஏன்னா கண்ணாடி விஞ்ஞானத்துல கண்டுபிடித்தது. மன்னராட்சி காலமும் எத்தனையோ யுகங்களுக்கு முன்னால் அதை கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது நமக்கு. ஏன்னா பளிங்கு இயற்கையானது. அதை செப்பனிட்டு செதுக்கி வைக்கப்பட்டதில் தன் முகத்தை பார்த்தான் ராவணன். அப்படி அந்த கொண்டை முடியிலிருந்து கீழே வர பார்த்த உடனே இந்த அற்புதமான அழகான ஒரு தெய்வீகமான இந்த அலங்காரத்தை வச்சு நான் ஏமாற்றத்துக்கு போய் நிற்கிறது எனக்கு பிடிக்கலன்னா, இந்த அழகான தெய்வீகமான அலங்கார தோற்றத்தை வச்சுக்கிட்டு நான் போய் ஏமாற்றத்துக்கு நிற்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த தோற்றம் எனக்கு வேண்டாம். சீதை விரும்பினாலும் சரி விரும்பவில்லை என்றாலும் சரி, ஆனா இந்த தோற்றத்தை வைத்து அவளை ஏமாற்ற நான் தயார் இல்லைன்ட்டாரு. உடனே ராவணன் பழைய ராவணன் ஆயிட்டார், தன்னுடைய தோற்றத்தெல்லாம் மறைச்சிட்டாரு. இதுல இருந்து நீங்க என்ன சைக்காலஜி புரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு அரக்கனா இருந்தாலும் அவன் எடுத்துக்கிட்ட அலங்காரம், தோற்றம், கேரக்டர், கதாபாத்திரத்தினுடைய தன்மையை பார்த்த உடனே அவன் மனசு வந்து என்ன செய்ய மாட்டுக்கு, பிழை செய்யறதுக்கு பக்கத்துல போக மாட்டுக்கு, போகாம அப்படி ஸ்டன் ஆகி நின்றுச்சு. அப்ப தோற்றத்துக்கு என்று ஒரு மரியாதை, தான் எடுத்துக்கொண்ட பொறுப்புக்கு என்று ஒரு மரியாதை, அதை அவனுடைய மனசும் அறிவும் தனக்குள்ளேயே ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நடக்கு. இது நமக்கு சரி, இது தவறு, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து பழைய ராவணனா ஆயிட்டார். அப்படி இருந்த ராவணனுக்கு வந்து வாய்ப்பு ஸ்ரீராமர் கடைசியில கூட வாரணம் சென்ற மார்பும் பிளந்து 33 கோடி தேவாதி தேவர்களுக்குள்ளேயே வாங்கிய வரங்களெல்லாம் பெற்று எல்லா வரங்களுள்ள அம்பு வில்லை உதிர்த்து மகடத்தை உதிர்த்து தேர்களை அடித்து ஒடித்து நிராயுத பாணியாக நெஞ்சிலே ரத்தம் கொட்ட நின்றான் ராவணன். அப்பொழுது கூட ஸ்ரீராமர் சொன்னார், ராவணா, இன்றோடு இந்த உலகம் முடியவில்லை அப்பா. நீ இலங்கையை மகிழ்ச்சிகரமாக ஆட்சி செய்து வந்தவன். உன்னை அழிக்க என் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. நீ நினைத்தால் உன் அறிவை மாற்றிக்கொள்ளலாம். ஆகையினால் இன்று ஒரு நாள் உனக்கு வாய்ப்பு தருகிறேன், இன்று போய் நீ நாளை வான்னு சொன்னார்.
அதற்கு பின்னும் ராவணன் திருந்தினார் திருந்தவில்லை என்பதை அடுத்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். இதை எதுக்கு நான் சொல்கிறோம்னா, போட்டிருக்கக்கூடிய ஒரு வேஷத்துக்கும் தான் அலங்கரித்து கொண்ட ஒரு தோற்றத்துக்கும் தான் எடுத்துக்கொண்ட ஒரு பிறப்புக்கும் ஒரு இலக்கணம் இருக்கு. அதான் தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. எத்துறையில தோன்றுகிறோமோ அத்துறையிலேயே அவன் புகழுடையவனாக, அந்த புகழையும் இதயத்தையும் காக்கும் தன்மை உடையவனாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் அவன் மனசுக்கு கட்டளையிட்டார் அவர். அவனை போல இவனுக்கு வேஷம் போட சொல்லுவோம், இவன் மனசு திருந்தான்னு பார்ப்போம், அதுக்கு எவ்வளவு பவர் இருக்குங்கிறத அவன் புரியட்டும்.